ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளம் தாலுகா மாராந்தை அப்படிங்கிறது ஒரு ஃபோர்வே. நீங்கள் என்ன பார்க்கக்கூடியது மாராந்தை ஃபோர்வே. இது வந்து திருநெல்வேலியிலிருந்து குற்றாலம் போகக்கூடிய, அதாவது செங்கோட்டை போகக்கூடிய ஃபோர்வே. இந்த ஃபோர்வேலேருந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டரில் இருக்கக்கூடியதான் மாராந்தை. மாராந்தைக்கு பக்கத்தில் கரும்புலியூத்துன்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. இதுவும் ஃபோர் வேல தான் இருக்குது. அந்த ஃபோர் வேலிருந்து கரெக்டாக 3.5 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடம் தான் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய நல்ல ஒரு செம்மண் நிறைந்த இடம். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு சுமாராக ஒரு 800 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கும். ரோடை விட உங்களுக்கு வந்து நிலம் வந்து ஒரு 4 அடி ஹைட்டில் தான் இருக்குது. தர மட்டத்தில் லெவல் கிடையாது, மேட்டில் நல்ல லெவலான இடம். அதாவது தண்ணீர் கட்டாது அந்த மாதிரி ஒரு இடம், நல்ல செழிப்பான இடம். 2 கிணறு இருக்குங்க, 2 EB free service இருக்குது, ஒரு போர் இருக்குது. இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 18 ஏக்கர், அப்புறம் ஒரு 10 ஏக்கர், அப்படி மொத்தம் 28 ஏக்கர் இருக்குது. இந்த வேலி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, இது வந்து 10 ஏக்கர் தனியாக இருக்குது. இந்த 10 ஏக்கரும் இந்த 18 28, அப்போ 2 பார்ட்டி 3 பேருடைய நிலமாகும். மண்ணோட தன்மையை பாருங்க, 2 EB free service இருக்குது. ஒரு சர்வீஸ் இன்னைக்கு எடுக்கணும்னா குறைந்தது 4 லட்சம், குறைந்தது 4 லட்சம் ரூபா ஆகும். 2 சர்வீஸ் இருக்குது. இது போக ஒரு கிணறு அடிக்கணும்னா 10-15 லட்சம் ரூபா ஆகும் இன்னைக்கு அடிக்கணும்னா. 2 கிணறு இருக்குது. ஆனால் 18 ஏக்கரில் இருக்கக்கூடியது வந்து உங்களுக்கு ஒரு போர் மட்டும்தான், ஒரு போர் மட்டும்தான். நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். இந்த 10 ஏக்கரில் வந்து 2 கிணறு இருக்குது. இந்த 10 ஏக்கர் வாங்கிடலாம். அவங்ககிட்டையும் இவங்க வந்து அட்வான்ஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதனால நாங்கள் அதை சேர்த்து தரலான்னு சொல்லுவாங்க. ஒரு ஏக்கருக்கு 14 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட்டுக்கு 14,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 14,000 ரூபா. உள்ளுக்க பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே முந்திரி மரம், அதாவது அண்டி, கொல்லாங்கொட்டை அண்டின்னு சொல்லுவாங்க, கொல்லா மரம்னு சொல்லுவாங்க. இந்த முந்திரி மரம் ஆங்காங்கே நிறைய நிற்குது. இது வந்து 13 ஏக்கர் 18 ஏக்கர்லையாக நிற்குது இந்த இது மரங்கள். இந்த 10 ஏக்கரில் வந்து கொஞ்சம் தென்னை இருக்குது. இந்த 10 ஏக்கரில் தான் 2 கிணறு இருக்குது, 2 EB service இருக்குது, ஒரு நெல்லி, கொய்யா, இப்படி இந்த 10 ஏக்கரில். இந்த 18 ஏக்கரில் வந்து முந்திரியை தவிர வேறு எதுவுமே இல்லை. வேப்ப மரங்கள் அப்படி நிற்கலாம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. பனை மரங்களும் இருக்கும். மண் வந்து நல்ல மணல் கலந்த செம்மண், நல்ல மண். ஸோ இது வந்து நல்ல தண்ணி செழிப்புள்ள மேற்கு மலை தொடரோட அடிவாரம். மேற்கு மலைன்னு சொல்லும்போது குற்றாலம் ஏரியா அப்படியே kanyakumari மாவட்டத்தில் தொடங்கி பணக்குடி, அந்த ரோஸ்மியாபுரம் வழியாக வரக்கூடிய அந்த மேற்கு மலை தொடரோட அடிவாரம். அப்போ இங்கே உங்களுக்கு பாபநாசம், இப்போ மணிமுத்தாறு, இந்த மாதிரி டேமோட தண்ணிகள், நல்ல நீரோட்டம் உள்ள ஒரு இடம்.
நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் தான். தார் road, cutting road, bus road. அதாவது மாராந்தை ஊருக்குள்ளேருந்து இந்த கீழே கரும்புலியூத்து வழியாக போகக்கூடிய கிராமத்துக்கு போகக்கூடிய வில்லேஜுக்கு போகக்கூடிய பஸ் ரோடு. தண்ணி எல்லாம் ஒருபோதும் வற்றாது இந்த மாதிரி கிணறுகளில். ஏன்னா நல்ல தண்ணி நீரோட்டங்கள் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல நியாயமான விலை தான். ஒரு டாக்குமெண்ட் மட்டும் முடிக்கணும்னா 18 ஏக்கர் மட்டும் நீங்கள் முடிச்சிடலாம். ஆனால் உங்களுக்கு வந்து அதில் ஒரு போர் மட்டும்தான் கிடைக்கும். சர்வீஸ் ஒன்றும் வராது, ஒரு போர் மட்டும் இருக்கும். அவங்க போட்டு முன்னால் அடிபம்பு வச்சு அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அடிபம்பு வந்து எடுத்துட்டாங்க. அந்த போரை வந்து க்ளோஸ் பண்ணி அப்படி வச்சுருக்காங்க. நீங்கள் மீண்டும் எடுத்துடலாம். இது அந்த 10 ஏக்கரில் உள்ள தென்னை தான் நீங்கள் என்ன பார்க்குறது. 10 ஏக்கரில் தான் இந்த தென்னை, இது ஒரு கொய்யா நின்று ஒரு நெல்லி, வேற ஒன்றும் இல்லை. தென்னை வந்து ஒரு 15 தென்னை நிற்கிது. கிணறு வந்து உங்களுக்கு நல்லா ரெண்டு கிணறுமே நல்லபடியாக அமைச்சிருக்காங்க. சைடெல்லாம் கட்டி எடுத்து நல்லா பராமரிச்சிருக்காங்க. நல்ல மண், செம்மண். ஸோ உங்களுக்கு இது தேவையாக இருந்தால் 18 ஏக்கர் மட்டும் போதும் அப்படின்னா அந்த 18 ஏக்கர் மட்டும் நீங்கள் எடுத்துடலாம். இல்லை அந்த 10ம் கூட எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு 2 கிணறு கூட அடிஷ்னலாக கிடைக்கும். இப்போ வந்து 25 ஏக்கர் மொத்தம் இதில் இருக்குது. ஸோ 18 ஏக்கர் தனி டாக்குமெண்ட்டு, அந்த 10 ஏக்கருக்குள்ளது தனி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நஞ்சை பயிரிட்டிருக்காங்க. நம்முடைய லேண்டோட பக்கத்திலே பார்த்தீங்கன்னா, நான் இப்போ லேண்டுக்கு உள்பக்கம் முந்திரி மரங்களாக நீங்கள் பார்க்குறது உள்பக்கமாக நான் நிற்கிறேன். இந்த லேண்ட்லேருந்து வெளியே போகும்போது உங்களுக்கு நான் இந்த நெல் பயிர் நஞ்சை பயிரிட்டிருக்கிறத உங்களுக்கு காணிக்கேன். இந்த லேண்டோட வேலி தான். ஸோ நஞ்சை பயிரிடணும்னா உங்களுக்கு நல்ல ஒரு இது உங்களுக்கு நீர்வளம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நஞ்சை பயிரிட முடியும். ஸோ நஞ்சை பயிரிடக்கூடிய அளவில் உள்ள ஒரு நிலம். 4 வேக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படின்னா கரெக்டாக 3.5 கிலோமீட்டர் நீங்கள் மைலேஜ் பார்த்தே வந்தால் போதும். 4 வே கீழே கரும்புலியூத்து 4 வே மாராந்தைக்கு அடுத்த ஸ்டாப்பு. அதில் வந்து நீங்கள் 3.5 கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு வரலாம். 3.5 கிலோமீட்டரும் உங்களுக்கு தார் ரோடு தான், நல்ல ரோடு, கிளியராக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் இப்போ பாருங்கள், நாம் இந்த லேண்ட்லேருந்து வெளியே வரோம். தார் ரோடு, இது பஸ் ரோடு தான், டவுன் பஸ் ஓடக்கூடிய ரோடு. இதிலிருந்து நம்முடைய ஃப்ரண்டேஜ் இதிலிருந்து தொடங்கி பாருங்க, நேரே வந்து ஒரு கேப், இதே போல் வந்து ஒரு கேப் கிடைக்கும். அதில் வந்து தண்ணி முன்னால் ஓவராக இருக்கும்போது வெட்டி விட்டுருக்காங்க அந்த கேப். அது வரைக்கும் தான் நம்முடைய ஃப்ரண்டேஜ். சுமாராக ஒரு 800 முதல் 1000 அடி வரைக்கும் இருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ உங்களுக்கு இந்த இடம் தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்கள், இடத்தை காணிக்கணும். நல்ல ஒரு இடம். உங்களுக்கு விலையில வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணலாம். பாருங்கள், லெஃப்ட் சைடு வந்து ஒரு கேப் வருது, அந்த முள் மரம் இதோடி முடியுதுங்க நம்முடைய லேண்ட். Okay, thank you.